Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல லெவன்த் எக்கனாமிக்ஸ்ல இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும் அப்படின்ற ஒரு பாடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். ஸோ ரெடி ஆயிக்குங்க. ஏன்னா இந்த பாடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுல இருந்து ஒரு மூணு கொஸ்டின்ஸ் டைரக்டாவே கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த பாடத்தை டெஸ்ட் முடிச்ச உடனே என்ன பண்ணோம், திருப்பியும் போய் ஒரு ரீகால் ஒரு பாடத்தை படிச்சு முடிச்சிடுங்க, பார்த்துடலாம். இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு குட்டி ஸ்டோரி இருக்குங்க, அதையும் கேட்டுடலாம். கொஸ்டின் நம்பர் ஒன் பார்க்கலாமா? சுழல் திட்டத்தை அறிமுகம் செய்த இந்திய பிரதமர் யார்? ஆஹா, இது என்ன கொஸ்டின் சொல்லலாம்னா ஈஸி சார், இதெல்லாம் லட்டு அப்படி எப்படி சொல்றது, ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின் சார் அப்படின்ட்டு. ஆப்ஷன் டி மொரார்ஜி தேசாய் தான் வந்து பாத்தீங்கன்னா சுழல் திட்டத்தை அறிமுகம் செய்திருப்பார். அடுத்த கொஸ்டின், இந்திய அரசு எந்த ஆண்டு பதினாலு வங்கிகளை தேசியமயமாக்க முடிவு செய்தது? இதுவும் ரொம்ப ஈஸி. ஆப்ஷன் பி ஜூலை ஒன்பது ஜூலை பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் அறிமுகம் செய்யப்பட்டது, மாற்றப்பட்டது, தேசியமயமாக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், முதலாளித்துவத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? இதுல நான் ஒரு நாலு இன்ஃபர்மேஷன் சொல்றேன் உங்களுக்கு. முதலாளித்துவத்தின் தந்தை, good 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 Adam Smith தான் முதலாளித்துவத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். காரல் மார்க்ஸ் எது? சமூக பொருளியலின் தந்தை. யாரு? ஜே எம் கீன்ஸ் கலப்பு பொருளியலின் தந்தை. ஜே சி குமாரப்பா பச்சை காந்தி. முடிஞ்சிச்சா பாருங்க. சமூக பொருளாதாரம் இது வந்து முதலாளித்துவ பொருளாதாரத்தை சொல்லி சொல்றாங்க. அப்போ நான் மூணு ஆப்ஷன் தான், எனக்கு நாலு கொஸ்டின் நான் ஃப்ரேம் பண்ணலாமா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இங்கே வேற இடம் போய் தேடாதீங்க. அடுத்தது, சர் தாமஸ் ரோ ஜஹாங்கீரிடம் தொழிற்சாலைகளை அமைக்க எந்த ஆண்டு அனுமதி பெற்றார்? அவ்வளவுதான். Good good good. Thomas Roe தான் வந்தாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா எந்த ஆண்டுன்றதுன்னு தெரியணும்ல. ஆயிரத்தி அறுநூத்தி பதினான்காம் ஆண்டு தான் அனுமதி பெற்றிருப்பாரு. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, எந்த ஆண்டு ஆங்கில பாராளுமன்றம் இந்தியாவை ஆளும் அதிகாரத்தை கிழக்கணி கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து ஆங்கிலேயருக்கு மாற்றியது? டைரக்ட் கண்ட்ரோல் டு கிரவுன் அப்படின்னு சொல்லக்கூடியது மாற்றப்பட்ட ஆண்டு.
கன்ஃபியூஷனா இருக்கு சார். நான் அதுக்கு குட்லாம் சொல்ல மாட்டேன் சார். நல்லது நல்லது நல்லது. God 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 God. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தான் என்ன பண்ணிருப்பாங்க, டைரக்டா கிரவுன் எடுத்துட்டு இருப்பாங்க. அடுத்தது ஆறாவது கேள்வி, ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணில் ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு வரையிலான காலம் எவ்வாறு அழைக்கப்படுது? லெசன்ல ஃபுல்லா தெளிவா படுத்து இருக்கும் அந்த லைன் பை லைன். நான் எப்பவும் சொல்றேங்க, இந்த லெசன் ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொல்றேன்னா, எக்கனாமிக்ஸை புரிஞ்சு படிக்கக்கூடிய லெசன்ல இந்த ஒரு லெசன் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அப்ப இந்த காலகட்டம் தொழில் மூலதன காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது பி ஆன்சர், இதுக்கு ஆன்சர் பிங்க. அடுத்தது ஏழாவது கேள்வி, கீழ்காணும் எந்த முறையில் கிராம மக்கள் மக்களால் ஆன குழுவினர் நில சொந்தக்காரர்களாக இருந்தனர்? அட சூப்பர் கேள்விங்க. இந்த ஏதோ ஒரு முறையில என்ன பண்ணிருக்காங்க, கிராம மக்களான குழுவினர் இருந்திருக்காங்க. யா எந்த முறை? அவ்வளவுங்க. ஆப்ஷன் பி மகள்வாரி முறை. எட்டாவது கேள்வி, ரயத்வாரி முறை அல்லது சொந்த சாகுபடி செய்யும் முறை முதன் முதலில் எந்த மாநிலத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது? டைம் கொடுக்க மாட்டேன், ஃபைவ் செகண்ட்ஸ் தான் இனிமேல் எல்லா கொஸ்டின்ஸ்க்கும். ஸ்பீடா எல்லாமே நெட்டு நெட்டு இருக்கிறதுல உட்காந்துங்க, ரொம்ப டிலே ஆகுது பாருங்க ஆன்சர் வர்றதுக்கு. Good good good. Option B Tamil Nadu. Speedo வரலாம் இனிமே. ரெடியா? ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவின் தொழில் கொள்கை கீழ்காணும் எந்த ஆண்டில் மேற்கொள்ளப்படவில்லை? சேலஞ்சிங் கொஸ்டின், சேலஞ்ச் பண்றேங்க இந்த கொஸ்டினுக்கு. ஏதோ ஒரு ஆண்டு தொழில் கொள்கை கிடையாது. அப்ப தொழில் கொள்கை நடத்தும் போது படிச்சிருந்தா இல்ல புக்ல படிச்சிருந்தா என்ன பண்ணலாம், இதை அட்டன் பண்ணிட்டு இருக்கலாம். கமான் கமான், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. ஆப்ஷன் சி தான். எழுபத்தி ஐந்து கிடையவே கிடையாது. மீதி எல்லா ஆண்டும் தொழில் கொள்கையை கொண்டு வரப்பட்டது. இதுல எல்பிஜி கொண்டு வரப்பட்ட ஆண்டு இதுதாங்க. முதல் தொழில் கொள்கை கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுங்க. இதுல மட்டும் தெரிஞ்சுக்க போதுமானது. அடுத்தது பத்தாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தொழில் கொள்கையின்படி இந்திய தொழில்கள் கீழ்காணும் எந்த வகையாக பிரிக்கப்படவில்லை? ஏதோ ஒரு வகையில பிரிக்கப்படலையா? அப்ப முதல் தொழில் கொள்கை படிச்சிருந்தா இதை அட்டன் பண்ணிடலாம்.
நாங்க சார் ஃபர்ஸ்ட் அஞ்சு கொஸ்டின் ஈஸியா வச்சுட்டு மீதி எல்லாம் ரொம்ப மாடரேட்டா போயிட்டு இருக்குன்றீங்களா? ஆப்ஷன் சி தான். கட்டுப்பட கட்டுப்படுத்தப்படாத தனியார் துறை கிடையாது, கட்டுப்படுத்தும் தனியார் துறை தான் இருந்துச்சு நாற்பத்தி எட்டுல. அடுத்தது பதினோராவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் அறுபத்தி ஒன்று எத்தனை மாவட்டங்களில் வழி நடத்தும் திட்டம் எனும் பெயரில் புதிய தொழில்நுட்பத்தை வேளாண் துறையில் பயன்படுத்த முயற்சி எடுக்கப்பட்டது? கொஸ்டின் தான் பெருசா இருக்கு, பட் ஆன்சர் ரொம்ப சின்னதா இருக்கு பாருங்களேன். அவ்வளவுதான். Good good good. Option B ஏழு மாவட்டங்கள். நான் இந்த ஏழு மாவட்டங்களை தயவு செஞ்சு சொல்றேன், உங்க நோட்ல எழுதி வைங்க. இப்ப நான் இங்கேயே தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிலையம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மணிலா, பிலிப்பைன்ஸ்ல இருக்குன்றத தெரிஞ்சுக்கோங்க. இப்பவே எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டே வரேன், கொஞ்சம் நோட் பண்ணிட்டே வந்துடுறீங்களா? அடுத்தது, காரன் வாலிஸ் எந்த ஆண்டு நிரந்தர சொத்துரிமை சட்டத்தை அறிமுகப்படுத்தினார்? Important question. Option B ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி சாரி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு தான் காரன் வாலிஸ் ஜமீன்தாரி முறையை அறிமுகம் செய்தார்னு சொல்லிட்டு, அதாவது நிரந்தர சொத்துரிமை சட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அடுத்தது, பெரிய அளவிலான இரும்பு எஃகு தொழிற்சாலையான டிஸ்கோ ஜாம்ஷெட்பூரில் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு நிறுவப்பட்டது. அடுத்தது, இந்தியாவில் முதன் முதலில் பொதுத்துறை நிறுவனம் எந்த இடத்தில் நிறுவப்பட்டுள்ளது? முதல் முதல் பொது முதல் பொதுத்துறை நிறுவனம் தான், முதலில் பொதுத்துறை நிறுவனமும் அதுதான். எந்த இடம்? அவ்வளவுதான். ஆப்ஷன் சி பத்ராவதியில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பொதுத்துறை நிறுவனம் நிறுவப்பட்டது. அடுத்தது, ஐந்தாண்டு திட்டங்கள் வாயிலாக பொருளாதார திட்டமிடலை மேற்கொள்ளும் முறை எந்த நாட்டிலிருந்து இந்தியா தரவித்துக் கொண்டது? அது மீன் இறக் அவங்க இருந்து பெறப்பட்டதுன்னு சொல்லலாம். இதெல்லாம் ஈஸியோ ஈஸி. எக்கனாமிக்ல இந்த இந்த ஒரு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா I think ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு பதிமூணு வாக்குல கேட்ட கொஸ்டின் இது. இப்போ பண்ணுவீங்க, வாய்ப்பே இல்லை சார். ஆப்ஷன் சி ரஷ்யால இருந்து தான் பெறப்பட்டது. அடுத்தது, பொறுமையா படிச்சு ஆன்சர் பண்ணுங்க. முதல் ஐந்தாண்டு திட்டம் பற்றிய கூற்றுகளில் தவறானது. இதுக்கப்புறம் வரப்போற கொஸ்டின் பொறுமையா படிங்க, டைம் கொடுக்குறேன்.
அவ்வளவுதாங்க. சூப்பருங்க, சூப்பருங்க. ஆப்ஷன் டி. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு மட்டும் தப்பா கொடுத்துருப்போம், மற்ற எல்லாமே கரெக்ட்ன்றதை தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது, கீழ்காணும் எந்த ஐந்தாண்டு திட்டம் வேளாண்மை, தொழில்துறை மற்றும் சுரங்க தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்க்கலாம். ஐந்தாண்டு திட்டங்கள் தான் சார் தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதாங்க. சூப்பருங்க, சூப்பருங்க. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்டது சுரங்க தொழில்களுக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பதினெட்டாவது கேள்வி, வறுமை ஒழிப்பு என்பது கீழ்காணும் எந்த ஐந்தாண்டு திட்டத்தின் லட்சியமாகும்? இப்ப நான் வந்து சொல்லிருப்பேன் கர்பி ஹட்டாஹோ, கர்பி ஹட்டாஹோ இந்தியில கர்பி ஹட்டாஹோன்னு என்னன்னு சொல்லி கொடுத்தேன்? வறுமை ஒழிப்புன்னு சொன்னேன். எத்தனாவது ஐந்தாண்டு திட்டம் சொல்லி கொடுத்தேன்? அவ்வளவுதான். சூப்பருங்க, சூப்பருங்க, ஃபேண்டாஸ்டிக். ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் தான் இது சொல்றாங்க. அடுத்தது பத்தொன்பதாவது கேள்வி, கீழ்காணும் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் முதல் முறையாக பொதுத்துறைக்கும் மேலாக தனியார் துறைக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது? சேலஞ்சிங் கொஸ்டின், சேலஞ்ச் பண்றேன். Five seconds only. Ready? Count down start. One two three four five. சொல்லியிருப்பேன். ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் தான் வந்து பண்ணியிருப்பாங்க. நான் ஏழு ஏழுன்னு சொல்லுதுன்னா பிளாஸ்டிக் போர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்கலகம், விடுதலை அடைந்தது, அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், தெளிவா சொல்லியிருப்பேன். ஸோ அதனால இது ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இருபதாவது, திட்டக்குழு பிளானிங் கமிஷன் என்பதற்கு மாறாக நிதி ஆயோக் எந்த எனும் அமைப்பு எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ஏதோ ஒரு ஆண்டுல நிதி ஆயோக் ஏற்படுத்தப்பட்டது. எந்த ஆண்டு? சார் இந்த ட்விஸ்ட் வைக்கல சார், அப்படியே கண்ணை மூட்டி அடிப்பேன் சார். ஜனவரி ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அப்படிலாம் சொல்லக்கூடாது, ரெண்டாயிரத்தி பதினைந்து. குட். இந்த கொஸ்டின் வந்து ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின், ஸோ அதனால இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கேள்வியே தெரிஞ்சாலும் தைரியமா ஆன்சர் பண்ணுங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்தது, மனித மேம்பாட்டு குறியீட்டுக்கான கணக்கீடானது மனித வளர்ச்சியின் முக்கிய அம்சங்களை புறக்கணித்துள்ளது என்று கூறியவர் யார்? சேலஞ்ச். லைன் பை லைன் படிச்சிருந்தா இந்த கொஸ்டின் அட்டன் பண்ணலாம். அவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க. Good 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 good. Option C, Biswajit Gupta. இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா H H D I one, H D I two, H D I three, H three ஃபோர்னு சொல்லிட்டு மொத்தமா என்ன பண்ணிருப்பாரு, ஒரு நான்கு பண்ணிருப்பாரு. ஓகேங்களா, ஃபோர் வரைக்கும் பண்ணிருப்பாரு. ஸோ நோட் பண்ணி வைங்க, அதை பத்தி ஃபுல்லா படிச்சு வைங்க. அடுத்தது, வாழ்க்கை தர குறியீட்டு எண்ணை உருவாக்கியவர் யார்?
இதுதான் டிக்யூஎல்ஐ. அவ்வளவுதாங்க, சூப்பர்ங்க. ஏ டி மோரிஸ் தான் வந்து உருவாக்கியிருப்பாரு. அடுத்தது, உலக அளவில் சணல் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்தியா எத்தனாவது இடத்தில் உள்ளது? பத்துல. அவ்வளவுதான். Good good good. Option B இரண்டாவது இடத்தில் உள்ளது. அடுத்தது, ஆசியாவின் முதல் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் இது. இது மட்டும் பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன், இபிசின்னு சொல்லுவாங்க, எக்கனாமிக் ஜோன் சொல்லுவாங்க. ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் எந்த இடத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது? ஆசியாவிலே முதல் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் வந்து உருவாக்கப்பட்டிருப்பாங்க. இப்படி போடலாமா? ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் போட்டு வச்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க. சார் கேள்வி எப்படி இருந்தாலும் நாங்க ஆன்சர் கரெக்டா சொல்றோம் சார். காண்ட்லா. ஓகேங்க, குட்ங்க, குட். இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ண அனைவருக்கும் குட் தான் சொல்றேன். அடுத்தது, இந்தியாவின் சேல் அப்படி சொல்லக்கூடிய சேல்ன்றதுன்னா இரு இந்தியா எஃகு நிறுவனம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? பல முறை கேட்கக்கூடிய கேள்விகள்ல இது ஒண்ணு சார். இது இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸலண்ட் கொடுப்பேன் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா. பண்ணிட்டே தான் இருக்கீங்க சார். ஆனா நான் குட்டா பேட்லாம் சொல்ல மாட்டேன், பட் ரைட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தான் பண்ணப்பட்டிருக்கு. அடுத்தது இருபத்தி ஆறாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையாரால் எத்தனை வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டது? அவ்வளவுதான், ஆறு வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டது. அடுத்தது இருபத்தி ஏழாவது கேள்வி, பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க. நிதி ஆயோக்கின் தவறான விடையை தேர்வு செய்க. இதெல்லாம் ஒண்ணு பாத்தீங்கன்னா நிதி ஆயோக்குடைய தவறான விடைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவ்வளவுதான். பாதுகாப்பு விவரங்கள் விவகாரங்களில் பிரதமருக்கு ஆதரவு அளித்தெல்லாம் கிடையவே கிடையாது. இது எல்லாமே கரெக்டுங்க. இது இது ரைட்டு, இது மட்டும் தான் என்னது தவறுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது, விரைவான மற்றும் அதிகமான உள்ளடங்கிய வளர்ச்சி எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் கூறப்பட்டுள்ளது? Challenging and I will give good. Challenging question. Three seconds only. One two. Answer பண்ண எல்லாருக்குமே குட். ஓகேங்களா? ஆப்ஷன் டி பதினோராவது எந்த இடத்துல தான் விரைவான மற்றும் அதிகமான உள்ளடங்கிய வளர்ச்சின்னு சொல்லிட்டு தராங்க. இந்த நோக்கம் எழுதி வச்சுக்கோங்க, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல உதவும். அடுத்தது, மனித மேம் மனிதவள மேம்பாட்டு அறிக்கையானது எந்த அமைப்பால் வெளியிடப்படுகிறது?
ஏதோ ஒரு அமைப்பால் இந்த வெளியிடப்படுகிறதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எந்த அமைப்பு? அவ்வளவுதாங்க. சூப்பருங்க சூப்பருங்க. Option C U N D P, United Nation Development Programme. ஓகேங்களா? இப்போ என்ன பண்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறேன், சரிங்களா? ஐஎம்எஃப் ஓட ஹெட் குவார்டர்ஸ், யூஎன்டிபி ஓட ஹெட் குவார்டர்ஸ், WHO head quarters, இது சும்மா போட்டு விட்டுருக்கேன். வேர்ல்டு பேங்க் இதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் போட்டு விட்டுருங்க. எல்லா ஹெட் குவார்டர்ஸும் எழுதி வைங்க, சரிங்களா? ஏதாச்சும் ஒரு எக்ஸாம்ல உங்களுக்கு இது இதனுடைய கொஸ்டின்ஸ் பிரதிபலிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் ஆர்கனைசேஷன்ஸ். அடுத்தது, கீழ்காணும் எந்த எந்த ஆண்டு காலம் திட்ட விடுமுறை காலமாக அறிவிக்கப்பட்டது? எனக்கு தெரிஞ்சு தப்பு பண்ண மாட்டீங்க. ஏதோ ஒரு காலம் திட்ட ஆண்டு திட்ட விடுமுறை காலமாக அறிவிக்கப்பட்டது. அதுக்கான ரீசன்ஸ் சொல்றேன் இப்போ. ஏன்னா அந்த திட்டத்துல நம்ம தோல்வி அடைஞ்சிருவோம், படு தோல்வி அடைவோம். Good good, option B. சரி, மூன்றாவது ஐந்தாவது திட்டத்துக்கு பிறகு நம்ம வந்து தோல்வி அடைவோம். முக்கிய காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு சைனா என்ன பண்றாரு, நம்ம கூட வாருக்கு வந்துருவாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு நேரு மரணம், நேரு டெத் ஆயிடுவாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல என்ன ஆயிடும், நமக்கு பாகிஸ்தான்காரன் வாருக்கு வந்துருவான். இது எல்லாமே India Pakistan war, India China war, Nehru மரணம், பாகிஸ்தான் வார், இதெல்லாம் வந்த உடனே என்ன ஆயிடுச்சு, திட்டம் தோல்வி அடிச்சு. அப்புறம் என்ன பண்றோம், திட்ட விடுமுறை காலம் அளிக்கப்பட்டு ஆண்டு திட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டு பசுமை புரட்சியும் அறிமுகம் செய்யப்பட்டது. ஒரு நல்ல விஷயங்க. அப்ப இந்த இயர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்தியா இந்தியன் எக்கனாமிக்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இயர்னு சொல்லக்கூடியது. ஸோ நோட் பண்ணி வைங்க. அடுத்தது, கீழ்காணும் எந்த இடத்தில் அமைந்துள்ள பொதுத்துறை எஃகு நிறுவனம் எந்த ஒரு நாட்டின் உதவியும் இல்லாமல் இந்திய அரசால் உருவாக்கப்பட்டது? சேலஞ்சிங் அண்ட் ஃபைவ் செகண்ட்ஸ் வந்து செம்ம சேலஞ்சிங் கொஸ்டின். அவ்வளவுதாங்க, சூப்பருங்க. ஆப்ஷன் டி சேலம் மட்டும் தான் என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா யாருடைய உதவியும் இல்லாம நம்ம இந்தியாவால் நிறுவப்பட்ட நிறுவனம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரஷ்யா, ஜெர்மனி, இங்கிலாந்து இவங்க எல்லாம் உதவி இருப்பாங்கன்றத சொல்றாங்க. அடுத்தது முப்பத்தி இரண்டாவது, இந்திய எஃகு உற்பத்தியில் உலக அளவில் எந்த இடத்தில் உள்ளது? இதெல்லாம் டைம் வேணுமா? இந்தியா எஃகு உற்பத்தியில் எத்தனை இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா என்ன சொல்லிடணும், எஃகு எட்டி அடிப்பாங்க அப்படின்னு சொன்னா எட்டாவது இடத்துல குட்டுங்க, முடிஞ்சிச்சுங்க. அவ்வளவுதாங்க. இந்தியா எஃகு உற்பத்தியில் எத்தனை இடம்? எட்டாவது இடம். அது மட்டும் நோட் பண்ணுங்க. அடுத்தது, இந்தியா தனது முதல் மொழி கொள்கையை எந்த ஆண்டு அறிவித்தது? சார் எனக்கு இயர் தெரியும் சார், நீங்க என்ன சார் டேட்டை கேட்டு வச்சிருக்கீங்க? மனசுக்குள்ள தோணுதா? தோணணும். அப்பதான் என்ன பண்ண முடியும், அந்த எதுவா இருந்தாலும் நம்மளால கரைச்சு குடிக்க முடியும்ன்றதை தெளிவாக காண்பித்த என் மாணவர்களுக்கு நன்றி. ஆப்ஷன் ஏ ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தான் முதல் தொழிற்கொள்கை உருவாக்கப்பட்டது. அடுத்தது ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு எந்த இடத்தில் காகித தொழிற்சாலை உருவாக்கப்பட்டது? ஆஹா, இது ஒரு ஜியாகிரபில நான் பார்த்திருப்போம்ல, ஞாபகம் இருக்குங்களா?
காகிதத்தை நல்லா படிச்சா எங்க பறக்கலாம்? மேல பறக்கலாம். அப்ப என்ன மாநிலம்? குட்ங்க, மேற்கு வங்கம். காகிதம் கரெக்டா பயன்படுத்தணும், எப்பவுமே மேலதான் இருப்பான்னு தெரிஞ்சு வச்சுக்க. காகித தொழிற்சாலைனாலும் காகித உற்பத்தினாலும் நம்ம யார் வந்தோம்? மேற்கு வங்கம் வந்தா போதுமானது. அடுத்தது, இயற்கையான பட்டு தயாரிப்பில் உலக அளவில் இந்தியா எத்தனை எந்த இடத்தில் உள்ளது? இயற்கையான பட்டு தயாரிப்பு கேட்டிருக்கேன், பட்டு தயாரிப்புன்னு கேட்கல. இது என்ன சார் இயற்கை எதுவும்? ஆப்ஷன் பி இரண்டாவது இடத்தில் உள்ளோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா போதும். அடுத்தது, இந்தியாவில் எந்த மாநிலத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முறையாக எண்ணெய் கிணறு தோண்டப்பட்டது? ஆண்டு கொடுத்துட்டேன், எந்த இடம் கேட்டேன். ஆஹா, முதல் முதலில் எண்ணெய் கிணறு அப்படின்றத நீங்க ஞாபகம் வச்சிருந்தா இந்த டைம்ல நீங்க என்ன பண்ணிடலாம், அசைச்சே பார்க்க முடியாத அஸ்ஸாம போட்டுடலாம். புரியுதுங்களா? அசைச்சே எண்ணெய அசைச்சே பார்க்க முடியாத அஸ்ஸாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, போதும். அடுத்து நம்ம ஹிஸ்டரி போயிடலாமா? வாஸ்கோடகாமா இந்தியாவில் உள்ள கோழிக்கோட்டுக்கு எந்த ஆண்டு வருகை புரிந்தார்? அந்த பாடத்துல இருக்குங்க, நான் ஹிஸ்டரின்னு கேட்கலங்க, அந்த லெசனை படிச்சிருந்தா இந்த கொஸ்டின் இருக்கலாம். ஆஹ் ஆண்டு தெரியும் சார், இந்த தேதி மறந்து போச்சு சார். போடுவோம் டி சி பி ஏ, இதுதான் ஒன்று ஆன்சரா இருக்கும். பட் என்ன எங்க பசங்க என்ன பண்றீங்க நீங்க? அவ்வளவுதான், பிரமாதப்படுத்துவீங்க. இருபது மே இருபதுல தான் வந்தாரு அவர். இருபதுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல வாஸ்கோடகாமா உள்ள வருவார் கோழிக்கோட்டுக்கு. சாமரின் என்ற ஒரு மன்னருடைய உதவியை நாடுவாரு. கோவாவில என்ன பண்ணுவாங்க, வணிக மையத்தை அமைப்பாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவு பிரீஃபா சொல்லியாச்சு. அதை அழகா உள்வாங்கி ஆன்சர் பண்ண அனைவருக்கும் குட். அடுத்தது முப்பத்தி எட்டாவது, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணு வரையான காலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இந்த ஏழு இன்னும் முடியல பாத்தீங்களா? ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். முப்பத்தி எட்டுக்கு நான் ஒரு சில ஆண்டுகள்லாம் எழுதுறேன். ஐம்பத்தி ஏழு ஏழு சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. புரியுதுங்களா? பிளாசி போர், பெருங்கலகம், இந்திய சுதந்திரம். அதை தாண்டி ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா வணிக மூலதன காலம்னு சொன்னா இதுதான் சொல்லுவாங்க. ஏன்னா வணிகத்தை அப்பதான் இவங்க என்ன பண்றாங்க, ஸ்டார்ட் பண்ணவே ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தொழில் மூலதனம், அதுக்கப்புறம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல நிதி மூலதனம் காலம் ஆண்டுகள்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டுல இருந்து சரி ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணுல இருந்து அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலம் போகும். பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஃபுல்லாவே நிதி மூலதனம் காலம்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. அதுதான் இந்த ஆண்டுகள். அதுக்கப்புறம் வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிச்சு, அவங்களால சுரண்ட முடியாது போயிடுச்சு. அடுத்தது, மும்பையின் நூற்பு மற்றும் நெசவு கம்பெனி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? அப்பா, கமான், சூப்பருங்க. ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தான் தொடங்கப்பட்டது. அடுத்த கேள்வி, மேற்கு வங்கத்தில் உள்ள ரேஷ்ரா எனும் ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட நவீனமயப்படுத்தப்பட்ட சணல் தொழிற்சாலை முதல் முதலில் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? Challenging question. சணல் தொழிற்சாலை முதல் முதலில் எங்க எங்க ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். எந்த ஆண்டு? அவ்வளவுதாங்க. சூப்பருங்க சூப்பருங்க சூப்பருங்க. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, டக்கெல்லாம் போயிடக்கூடாது. இன்னைக்கு ஒரு சின்ன ஸ்டோரி சொல்றேன் உங்களை வச்சு, உங்களுக்கான இருக்கிற ஒரு விஷயத்தை நான் போக்குறேன் பாருங்களேன். Option A good. அப்ப என்ன பண்றீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல நாற்பதுக்கு உங்களுடைய மார்க் என்னன்னு சொல்லிட்டு கடன்னு போட்டுனே இருங்க பார்க்கலாம். அதுக்குள்ள ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லிடுறேன். நான் வெயிட் பண்ணி எல்லாரும் மார்க்கையும் பார்த்துட்டு போயிடுறேன். என்னன்னா, சார் நான் சரியா தான் படிக்கிறேனா, சார் நான் படிக்கிறது எக்ஸாம்ல வருமா, இப்படின்னு ரெண்டு கேள்வி உங்ககிட்ட இருக்கும். சார் என்ன படிக்கிறதுன்றது தெரியல அப்படின்னு விஷயங்கள்லாம் இருக்கா? இந்த கேள்வியெல்லாம் எடுத்து மூ- மூட்டை கட்டுருங்க. மூட்டை கட்டி தூக்கி எதனா ஒரு ஆத்துலயோ ஒரு குளத்துலயோ போட்டுருங்க. நீங்க எது பண்ணாலும் இந்த எக்ஸாம் டைம் வரைக்கும் சரிதான், ஆனா கரெக்டா பண்ணிட்டே இருங்கன்ற படிப்பு விஷயத்துல படிச்சுட்டே இருங்க. எதை பத்தி யோசிக்காதீங்க. யாருன்னா ஒருத்தன் வந்து இந்த இந்த சப்ஜெக்ட் வராதுன்னு சொன்னா அவனை அப்படியே அப்படியே அடிச்சு அப்படியே தேத்தி விட்டுருங்க. இது வருதா இல்லையோ நான் படிச்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு படிச்சுட்டே இருங்க. அதே மாதிரி சொல்றேன், கன்சிஸ்டன்சியா படிங்க. எக்ஸாம்க்கு இருக்கிற கொஞ்ச நாள் இன்னி நான் எப்பவும் சொல்றேன், உங்களுடைய உழைப்பு என்னைக்குமே வீண் போகாது. ஒரு நாள் நீங்க சாதிப்பீங்க. அந்த சாதிக்கிற நாள்ல மத்தவங்க எல்லாருமே பெருமைப்படுற அளவுக்கு நிற்பீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை முடிக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.